Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை கொலோசையருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் உண்டாகும் நம்பிக்கையை விட்டு அசையாமலும் ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பீர்களானால் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஆகும் என்று. ஆம், ஸ்திரமாயும் உறுதியாயும் கேட்கப்பட்ட சுவிசேஷத்திலே நம்பிக்கை விட்டு விலகாமல் அசையாமல் ஸ்திரமாயும் உறுதியாயும் நாம் இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வலியுறுத்துகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிந்தவர்களாகிய நாம் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்கிற வார்த்தையின்படியே கிறிஸ்து இயேசு ரத்தம் சிந்தி பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு தந்தருளினார் என்பதை விசுவாசித்து, அவர் எனக்காக ரத்தம் சிந்தி கல்வாரி சிலுவையிலே ஆணிகளால் அடிக்கப்பட்டு சிலுவையிலே அவர் தூக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து பரமேறி சென்று, நான் போகிறேன் மறுபடியும் வருவேன் உங்களிடத்தில் என்று சொன்ன கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படியாக அந்த சுவிசேஷத்தை அல்லது அந்த வார்த்தையை விட்டு நாம் விலகாதபடிக்கு அந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவைகளை நாம் விசுவாசிக்கிறோம். இவைகளை விட்டு நாம் விலகாதபடிக்கு அசையாமலும் உறுதியாயும் ஸ்திரப்பட்டவர்களாய் தரித்திருக்க வேண்டிய நிலையிலே காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதை பவுல் இங்கே வலியுறுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவிசுவாசமான கிரியைகள் அனுதினமும் அது நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் விசுவாசி, விசுவாசிக்கிறோம், விசுவாசிகள் என்கிற அடிப்படையிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான அவருடைய வார்த்தையை எவ்வளவு வேணும் நாம் சந்தேகப்படாமல் அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் அறிந்து கொண்ட சுவிசேஷத்தின்படியே நாமும் நடந்து கொண்டு மற்றவர்களுக்கும் அந்த சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களையும் தேவனுடைய பிள்ளைகளாக்கும்படிக்கு உங்களை என்னையும் நம்பி ஆண்டவர் இந்த கனமான ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே நாம் கேட்ட சுவிசேஷத்தின்படி அதிலே ஸ்திரமாயும் உறுதியாயும் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நாம் விரும்புகிறது எல்லாம் அப்படியே ஆகும் என்று வேத வார்த்தை நினைவுபடுத்துகிறது. ஆகவே இந்த நாளிலே உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களை கண்டு புலம்பாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் கேட்ட சுவிசேஷத்தினால் எங்கள் வாழ்க்கையிலே உண்டாகிற நம்பிக்கையை விட்டு நாங்கள் அசையாமல் ஆண்டவரே ஸ்திரமாயும் உறுதியாயும் விசுவாசத்திலே நிலைத்திருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. விசேஷமாய் இந்த நாளிலே உணர்த்துகிற ஒரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறேன். சுகமும் ஆரோக்கியமும் என்கிற வார்த்தை ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சுகவீனங்களிலிருந்து, வியாதிகளிலிருந்து, பலவீனங்களிலிருந்து பரிபூர்ண விடுதலையை நீர் கொடுத்து ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களுக்கு அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி உம்முடைய பிள்ளைகளுக்காக இன்னும் ஒரு விசையாய் உம்மை நோக்கி பார்க்கிறேன். உங்கள் ஜெபத்தை கேட்டு அப்படியாய் செய்கிறதற்காய் நன்றி. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.